Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வைஷுமாக்கு புது ட்ரெஸ் எடுத்தாச்சு. ஆமாம், நேற்று வந்து வைஷுமாக்கு பர்த்டே ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக கடைக்கு போயிருந்தோம். அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிளைமேட்டே சரியில்லை. வானம் பார்த்தீங்கன்னா மழை பேஞ்ச பாடும் இல்லை, விட்ட பாடும் இல்லை, பொச பொசன்னு தூறிட்டே இருந்துச்சு. ஓகே, இந்த மழையை பார்த்தோம்னா வைஷ்மாக்கு பிறந்த நாள், அதுவும் புது ட்ரெஸ் போட முடியாதுன்னு சொல்லி அந்த மழையிலே பார்த்தீங்கன்னா தலையில் ஸ்கார்ப்பெல்லாம் கட்டிட்டு மாமா ஜர்க்கின் எல்லாம் போட்டுக்கிட்டு கடைக்கு வந்தாச்சு. கள்ளக்குறிச்சியில் இருக்கிற பெரிய கடைக்கு போகலான்னு சொல்லி தான் வந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய ட்ரெஸ்ஸஸ் பொட்டை பிள்ளைங்களுக்கு நிறைய வந்து கலெக்ஷன் இருந்துச்சு. இது குட்டி ட்ரெஸ் பார்த்திங்கன்னா என் பேத்தி ஆராதியாவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். வெஸ்டர்ன் வேரெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் எதுவும் குட்டி பாப்பாவுக்கு எடுக்கலை. ஃபஸ்ட்டு வைஷ்மாவுக்கு தான் பர்த்டே, அதனால் வைஷ்மாவுக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருந்தோம். நாங்கள் தேடி போனது பார்த்திங்கன்னா காட்டன் இருக்கணும், ஜிகு ஜிகுன்னு இருக்கக்கூடாது, போட கம்ஃபர்டபுளாக இருக்கணும், வைஷ்மாவை தூக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும். அது மாதிரி ட்ரெஸ்ஸஸ் தான் எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த கடையில் கிடைக்கல. அதுக்கப்புறம் வேறு கடைக்கு கிளம்பி போயிட்டோம். வேறு கடைக்கு கிளம்பி போய் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி ட்ரெஸ் கிடச்சிச்சு. அதை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வைஷ்மா வரும்போது அழுதுகிட்டு இருந்தா.
மழையில மழை பெய்யுதுமா, அது அம்மா காணும்னு அழுவுறியா? மழையில நனைஞ்சிட்டு போய் அம்மா வைஷ்மாக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் பட்டு. பாத்தீங்கன்னா வைஷ்மாக்கு வந்து பசி எடுத்துக்கிச்சு, அதுக்கு தான் அம்மா என்னைய விட்டுட்டு போனேன் அப்படின்னு சொல்லி கேட்டா. அதனால வந்து வைஷ்மாக்கு பால் பிஸ்கெட் கொடுத்துட்டு ஜம்முன்னு வழியில படுத்திருக்கா. வைஷ்மாவுடைய பர்த்டே ட்ரெஸ் பார்க்கலாமா? வைஷ்மாவுடைய birthday dress, oh pink colour. Vaishu pink colour, pink colour. வைஷ்மாக்கு வந்து பிங்க் கலர் இந்த மாடல்ல வந்து போட்டதில்லை, அதனால வந்து இந்த மாடல் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாடல் எடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து நல்லா உழைக்கும், துணி வந்து நல்லா உழைக்கும். எந்த கடையில் எடுத்தேன்றதை அதையுமே இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கடை வந்து புது கடை தான். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தையல் எல்லாம் கூட ரொம்ப பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. இதோடைய விலை வந்து அறுநூத்தி எழுபது ரூபா போட்டு அறுநூத்தி எழுபது ரூபா போட்டிருக்கு. டிஸ்கவுண்ட் போய் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இந்த ஃப்ராகுடைய விலை. ஓகே, எனக்கு வந்து இந்த பிங்க் ரொம்பவே பிடிக்கும். வைஷ்மாக்கும் பிங்க் கலர் தான் பிடிக்கும். ஆமா தானடா பட்டு? ஆ, வைஷ்மாக்கு பிங்க் கலர் தான் பிடிக்குமா? இன்னொரு பிங்க் கலர் வாவ், பட்டோ பிங்க். இது பார்த்தீங்கன்னா பனியன் கிளாத்தில் வீட்டுக்கு போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக பனியன் கிளாத்தில் ஒரு ஃப்ராக் எடுத்தேன். இந்த ரெண்டு ட்ரெஸ் தான் எடுத்தேன் வைஷுமாக்கு. இதோடைய விலை வந்து எவ்வளோ, நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்கு. டிஸ்கவுண்ட் போய் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. நல்லா இருக்கு, துணி வந்து நல்லா இருக்கு, நல்லா உழைக்கும். இது ஒரு பேண்ட்டு, இது ஒரு பேண்ட் வந்து எடுத்துட்டு வந்தேன் வைஷுமாக்கு. இதோட விலை வந்து தொண்ணூறுபாயா தொ தொண்ணூறுபான்னு நினைக்கிறேன், தொண்ணூறுபான்னு தான் நினைக்கிறேன். இல்லை நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா, சாரி நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. இன்னொரு பிங்க் கலர் எடுத்தோம், அது தொண்ணூறுரூவா இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பலூன் மாதிரி இருந்துச்சு. அது வந்து கம்ஃபர்டபுள் இருக்காது அப்படின்றதுக்காக லெக்கின் மாதிரி பேண்ட் எடுத்துக்கிட்டேன். இருக்கிற பேண்ட்டை வச்சு மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான். நாங்கள் வந்து பெருசாக செலவெல்லாம் பண்ணலை, பெருசாக வைஷ்மாவுடைய பர்த்டே வந்து செலிப்ரேட்டும் பண்ணலை. மழை வந்து இங்கே பேஞ்சிக்கிட்டே இருக்குது, அதனால வீட்லேயே வைஷ்மா கையால் சாமிக்கு பூஜை பண்ணியாச்சு, தீபார்த்தனை காட்டியாச்சு. வைஷ்மாக்கு பிடிச்ச பிரியாணி பாப்பாவுக்கு வந்து இன்னைக்கு அவளுக்கு நான் பிரியாணி செஞ்சு தர போகிறேன். வைஷ்மாக்கு வந்து அம்மா செய்கிற பிரியாணி அவ்வளோ பிடிக்கும், அதனால அவளுக்கு பிடிச்ச சாப்பாட்டை வந்து இன்னைக்கு கொடுக்க போகிறோம். என்ன தங்கம்? மற்றபடி கேக் கட்டிங் அதெல்லாம் எதுவும் பண்ணலை. அதெல்லாம் வந்து பண்ணுனா நிறைய குட்டி பசங்க இருக்கணும், ஜாலியாக இருக்கும் இல்லையா? இங்கே வந்து குட்டி பசங்க அவ்வளோவா இல்லை. வைஷ்மா ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு இங்கே யாருமே இல்லை, அதனால கேக் கட்டிங் பண்ணலை. ஓகே, போன வருஷம் வந்து அக்கா வீட்டில் பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணோம். இந்த வருஷம் இங்கே தான் வந்து செலிப்ரேஷன் பண்ணுறோம். பட்டு உனக்கு கிஃப்ட் கொடுத்துருக்காங்கடா, கடையில் கிஃப்ட் கொடுத்துருக்காங்க உனக்கு. ஏ வைஷ்மா பர்த்டே கிஃப்ட் கொடுத்துருக்காங்க, என்னன்னு பார்க்கலாமா? மேய்ச்சிங்க, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆ என்ன கிஃப்ட் அது? என்ன கிஃப்ட் அது? என்ன கிஃப்ட் இது? ஓப்பன் ஓப்பன் ஓப்பன். ஆ ஓப்பன் பண்ணிட்டேன். டட டடட்டாய். என்ன இருக்கு என்ன இருக்கு? ஐயோ வர மாட்டேங்குது, வேற வர மாட்டேங்குது. என்ன கிஃப்ட் தெரியலையே. பாக்ஸ்மா, பிங்க் கலர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. Wow, one டூ த்ரீ பாக்ஸ் இருக்குடா மட்டும். இது வந்து துணி கடையில் துணி வாங்கினதுக்காக கிஃப்ட் கொடுத்தாங்க, அதுதான் வாங்கிட்டு வந்தேன். ஓகே, வைஷ்மாவுடைய பர்த்டே செலிப்ரேஷன் கிராண்டெல்லாம் கிடையாது. ஓகே, வைஷ்மாவுடைய பர்த்டே செலிப்ரேஷன் அவ்வளோதான். வைஷ்மாக்கு பிடிச்ச மாதிரி பிங்க் கலர் ட்ரெஸ் எடுத்தாச்சு. வைஷ்மாக்கு பிடிச்ச சாப்பாடு வந்து கொடுக்குறோம். வைஷ்மாக்கு பிடிச்ச மாதிரி வீட்லேயே பூஜை பண்ணியாச்சு. இன்னைக்கு வெளியே போக முடியல, ஏன்னா மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு. மழையில நனைஞ்சுக்கிட்டு போய் தான் வந்து துணி வாங்கிட்டு வந்தோம். எந்த கடை அப்படின்றத இந்த வீடியோவில் காட்டுறேன். புது கடை தான், ரொம்பவுமே நல்லா இருக்கு. கள்ளக்குறிச்சியில் யாரனா இருந்தீங்கன்னா மறக்காமல் போய் பாருங்கள். துணி வந்து எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் துணி அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, வைஷ்மா பர்த்டேக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே, நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. வைஷ்மா பர்த்டேக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க எல்லாருடைய விஷஸும் எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமா இருந்துச்சு. இந்த வருஷம் வைஷ்மாவோட பர்த்டே இப்படிதான் ரொம்பவுமே சிம்பிளாக தான் எங்கள் வீட்டில் பண்ணோம். அடுத்த வருஷம் ரொம்பவுமே கிராண்டாக பண்ணுவோம் அப்படின்னு நம்புறேன். என்னடா தங்கம் துணியை வாயில வாயில வச்சுக்கிட்டு.
ஓகே, வீடியோவில் பார்த்துருப்பீங்க, வைஷ்மாவுக்கு வந்து ரெண்டு ட்ரெஸ் தான் எடுத்தோம். எங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் எடுத்தோம். வைஷ்மா ட்ரெஸ்ஸுக்கு அப்படின்னு ஆயிரரூவா தான் ஒதுக்கணும். அதில் வந்து வைஷ்மாவுக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சு. இந்த வாட்டி வைஷ்மாவுக்கு புது ட்ரெஸ் பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய விஜய் டெக்ஸ்டைல்ஸில் தான் எடுத்தோம். இந்த கடை எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது, ரொம்ப மரியாதையாக நடத்துகிறாங்க. இந்த கடைக்கு தான் இதுக்கப்புறம் அடுத்த வாட்டியும் வருவேன் நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கலாம். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Tata, bye bye.